இது உங்கள் DetectiveUlagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் உள்ள விடுபட்ட இரண்டு இடத்தையும் பொதுவான ஓரெழுத்து கொண்டு நிரப்ப வேண்டும். சரியான சொல் வியாழக்கிழமை. சரியான சொல் மணிமண்டபம். சரியான சொல் மருத்துவமனை. சரியான சொல் பிரம்மாண்டம். சரியான சொல் புல்லாங்குழல். சரியான சொல் தொலைத்தொடர்பு. சரியான சொல் கருஞ்சீரகம். சரியான சொல் மறுமலர்ச்சி. சரியான சொல் ஆட்டுக்குட்டி. சரியான சொல் கத்திக்குத்து. சரியான சொல் கண்ணிரண்டில். சரியான சொல் பாதுகாப்பானது.
சரியான சொல். நிலப்பரப்பு. சரியான சொல். தட்பவெப்பம். சரியான சொல். பச்சை பயிறு. சரியான சொல். கனகாம்பரம். சரியான சொல். வட்டாட்சியர். சரியான சொல். வசூலிப்பவர். சரியான சொல். திட்டவட்டம். சரியான சொல். ஒன்றுக்கொன்று. சரியான சொல். பட்டப்பகல். சரியான சொல். எதிர்பார்த்து. சரியான சொல். வழிவகுக்கும். சரியான சொல். சிற்றம்பலம். சரியான சொல். கட்டிடக்கலை.
சரியான சொல் படப்பிடிப்பு. சரியான சொல் பனங்கிழங்கு. சரியான சொல் கருங்குரங்கு. சரியான சொல் விதண்டாவாதம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.